Hi friends, welcome back. இன்றைக்கி நம்ம ஒரு சில நியூ கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கில் நிறைய பேர் வந்து நம்ம அந்த சங்கு சக்கர விளக்கு வந்து கேட்டிருந்தீங்க. பட் அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாஸ்ட் வீக் நான் நிறைய பேர் கேட்கும்போது வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ வந்து ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம ஷாப்பில் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கிறது, நிறைய பேர் விரும்பி வாங்கின ஒரு ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த முருகருக்கான குட்டி அகல் விளக்கு செட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவும் இப்போ ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. பிளேட்டு இது வந்து இந்த ஆறு விளக்கு வைக்கிறதுக்கு தகுந்த ஒரு பிளேட் இருக்குது. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச் ஹைட் இருக்கக்கூடிய வேல் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்ரெடி ஒரு காம்போவில் வந்து நான் நாலு இன்ச் இருக்கக்கூடிய ஹைட்டில் வேல் வந்து வச்சு காமிச்சிருந்தேன். ஸோ நான் நிறைய பேர் வந்து இந்த ஆறு இன்ச் தான் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த காம்போவும் இப்போ அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த om deepam. ஸோ ஆல்ரெடி நிறைய பேருக்கு இது வந்து தெரியும். இந்த ஓம் தீபத்தோட எக்ஸாக்ட் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் இன்ச் ஹைட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ஒரு two point five inch breadth வந்து வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா வரும். ஸோ இந்த வாட்டி நான் எல்லாமே ஸ்கேல் மெஷர்மெண்ட்லேயே உங்களுக்கு காமிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சென்டிமீட்டரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த om deepam எக்ஸாக்டாக வந்து ஒரு எட்டு சென்டிமீட்டர் போல் வரும். ஸோ இந்த தீபம் போடக்கூடிய இடம் இந்த அகலம் இருக்குது இல்லைங்களா, இது வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ நியூ மாடலாக வந்திருக்கக்கூடிய om deepam ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் நல்லா ஹெவி வெயிட்டாவோட இருக்கக்கூடியது. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓம் வேலும் வந்து அட்டாச்சாக இருக்கும். ஸோ இந்த ஓம் தீபத்தோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் டேப் மெஷர்மெண்ட்டில் உங்களுக்கு ஒரு லெவன் இன்ச் போல் வரும், அதாவது லெவன் சென்டிமீட்டர் வரும். ஸோ இந்த அகலம் இருக்குது இல்லைங்களா தீபம் போடக்கூடிய இடம், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாக்டாக ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் வரும் friends. So pure brass material. இது ஃப்ரண்ட் வியூ, பேக் சைட் இது போல் தான் இருக்கும். ஸோ இந்த தீபத்தோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி வரும், ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த ஓம் வால் ஹேங்கிங்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேபிள் மேலே இல்லை அப்படியே வைக்கிற மாதிரியான ஸ்டாண்ட் அட்டாச்சோடு இருக்கக்கூடிய ஓம், அந்த வேலை அட்டாச்சோடு இருக்கும். ஸோ இது வந்து வால் ஹேங்கிங். ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஹோல் வந்து கொடுத்துருப்பாங்க, நம்ம ஆணியில் வந்து மாட்டிக்கலாம். ஃப்ரண்ட் வியூ இது போல் தான் இருக்கும். So back side view. So இது வந்து பார்த்திங்கன்னா கீழே உங்களுக்கு ஸ்டாண்ட் அட்டாச்சோடு இருக்கும். ஸோ அதனால் ஆஃபீஸ் டேபிள் இல்லை நீங்கள் பூஜை அறையில் இது போல் ஸ்டாண்ட்லேயே அப்படியே கீழேயே ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அது போல் அமைப்பில் இருக்கக்கூடியது தான் இது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி நாற்பது ரூபா வரும். இந்த ஓம் வால் ஹேங்கிங் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வேல் vel collections வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சைஸ் வந்து த்ரீ இன்ச்சஸ் வரும். ஸோ இது வந்து த்ரீ இன்ச்சு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபோர் இன்ச் வந்து கீழே வந்து ரவுண்ட் பேஸ் ஸ்டாண்டாக வரும். ஸோ இது வேறு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் ஹைட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது ரூபாயிலிருந்து இரநூத்தி முப்பது, முந்நூற்றி முப்பது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இந்த அழகான லோட்டஸ் ஃப்ளவர்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஸோ அது பிடிக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஆனால் இந்த லோட்டஸ் ஃப்ளவர்ஸை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் இருக்குது. அந்த கம்பு பகுதியும் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் லென்த்தாக இருக்கனால நமக்கு பிடிச்சி அர்ச்சனை பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இதோட அகலமும் பார்த்திங்கன்னா ஸ்கேல் மெஷர்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர் போல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல பெரிய சைஸ்லேயே இருக்குது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பர் பீஸ் பன்னெண்டு ரூபா வரும். ஸோ இப்போ நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய இந்த லோட்டஸ் ஃப்ளவர்ஸுமே நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிற நியூ கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இந்த எந்திர தகடு தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சஸ்திரபந்தம், ரதபந்தம், மயூரபந்தம், அதே மாதிரி சதுரங்க பந்தம், அந்த பாடல் வரிகளோடய உங்களுக்கு எல்லாமே இது வந்து அச்சிடப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா காப்பர் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்திங்கன்னா கமலபந்தம், துவிதநாக பந்தம், ஸோ இது எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பேக் சைடில் உங்களுக்கு பிளெயினாக தான் இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து அந்த பாடல் வரிகள் எல்லாமே வித் அந்த எந்திரத்தோடு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எந்திர தகடுமே இப்போ நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு வந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரும். ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா வழக்கம் போல் நம்ம ஷாப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இருக்குது. அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயுமே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கும்.
ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் இன்னும் யூனிக்கான யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.